ஜெபம் செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாங்கள் காலூன்றி நிற்பதற்கும் வாழ்வதற்கும் எங்களுக்கு பூமியை படைத்து கொடுத்தவர் நீரே. உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் சுவாசிக்க காற்றையும் குடிப்பதற்கு தண்ணீரையும் நீரே சிருஷ்டித்து கொடுத்திருக்கிறீர். எங்களுக்கு ஆகாரமாக தாவரங்களை உண்டாக்கி வைத்திருக்கிறீர். மலைகளை படைத்திருக்கிறீர். காற்றை, தண்ணீரை போன்ற எல்லா இயற்கை காரணிகளையும் இந்த பூமியில் எங்களுக்கு படைத்து கொடுத்திருக்கிறீர். நன்றி சுவாமி. ஏற்ற தட்ப வெப்ப நிலையை நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு படைத்து கொடுத்திருக்கிறீர். நன்றி சுவாமி. எங்கள் தேவைகளை எல்லாம் படைத்து முடித்து விட்டு பின்பு எங்களை படைத்தீர். நீர் எவ்வளவு நல்லவர் அப்பா. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.